வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் செய்யும் ஊழலை அவ்வப்போது ஆதாரத்துடன் வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்து வருகிறார். அந்த வகையில் தற்போது அவர் திமுக அமைச்சர் காந்தி குறித்த ஒரு ஆதாரத்தை அவுட் பண்ணியுள்ளார். அதில் பொங்கல் பண்டிகையின் போது ரேஷன் கடைகளில் கொடுத்த வேஷ்டி சேலையில் கூட இந்த அமைச்சர் காந்தி கமிஷன் அடித்திருக்கிறார். அதனால் இவரது பெயருக்கு முன்பு இருக்கும் அமைச்சரை எடுத்துவிட்டு இவரை கமிஷன் காந்தி என்று இனிமேல் அனைவரும் அழைப்போம். கிலோ முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கும் பருத்தி நூலை குறைவாகவும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் பாலிஸ்டரை அதிகமாகவும் கலந்து தயார் செய்து வைத்து மக்களை இவர் ஏமாற்றியிருக்கிறார். இதை தமிழக பாஜக சம்பந்தப்பட்ட ஜவுளி ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு சென்று சோதனை நடத்தி கண்டறிந்துள்ளோம். அதோடு நிறுத்தி கொள்ளாமல் தமிழ்நாடு ஊழல் தடுப்பு அதிகாரிகளை நேரில் சந்தித்து இந்த குற்றச்சாட்டு குறித்து மனு அளித்தோம். அதையடுத்து கைத்தறித்துறையின் இயக்குநரான ias சண்முக சுந்தரம் அமைச்சர் காந்தி வாங்கிய வேஷ்டி சேலை எப்படிப்பட்ட நூலில் செய்யப்பட்டது என்பதை ஆராய்ந்து அதில் பித்தலாட்டம் செய்யப்பட்டதை அறிந்தவர் இருபது லட்சம் வேட்டிகளை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கே திருப்பி அனுப்பினார். ஆனபோதும் கூட்டுறவு சங்கங்கள் தரமான வேஷ்டி சேலைகள் சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கு காரணம் கூட்டுறவு சங்கங்கள் என்ற பெயரில் தன்னுடைய பினாமி நிறுவனங்கள் மூலமாக இந்த அமைச்சர் காந்தி நூதனமான முறையில் கொள்ளையடித்துக் கொண்டு இருக்கிறார். இப்படி இவரது ஊழலுக்கு எதிராக அதிகாரி சண்முக சுந்தரம் நடவடிக்கை எடுத்ததால் அடுத்த இரண்டே நாட்களில் அவரை வேறு இலாக்காவுக்கு மாற்றிவிட்டார்கள். இப்படித்தான் திமுகவினர் தாங்கள் ஊழல் செய்வதற்கு எந்த நேர்மையான அதிகாரிகள் தடையாக இருந்தாலும் உடனே அவர்களை இலாக்கா மாற்றி விடுகிறார்கள். இப்படி ஊழல் நடப்பதை எந்த ias அதிகாரிகள் வெளியில் கொண்டு வந்தாலும் அடுத்த இரண்டே நாட்களில் அவர்கள் இலாக்கா மாற்றம் செய்யப்படுகிறார்கள். இதனால்தான் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மாதம் ஒரு முறை ஒட்டுமொத்த ias அதிகாரிகளையும் இடமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். இப்படிப்பட்ட அமைச்சர் கமிஷன் காந்தியை இந்த மு க ஸ்டாலின் உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து தூக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது திமுகவின் ஊழல் அமைச்சர்களில் சிறைக்கு செல்லும் முதல் அமைச்சர் இந்த கமிஷன் காந்தியாகத்தான் இருப்பார் என்றும் annamalai ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினுக்கு செக் வைத்த eps அதிகாரிகள் நான்கு மாதங்களில் நான்காவது முறையாக eps இடமாற்றத்தின் சீக்ரெட் வெளியானது. தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ias அதிகாரிகளை மாதம் மாதம் மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
இதனால் யாருக்கு எப்போது எந்த ஊருக்கு பணியிட மாற்றம் வருமோ என்ற அச்சத்திலேயே ias அதிகாரிகள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சமீபத்தில் முப்பத்தெட்டு ias அதிகாரிகளின் பணியிட மாற்றம் செய்த மு க ஸ்டாலின் கடந்த நான்கு மாதங்களில் நாலாவது முறையாக இந்த ias மாற்றத்தை செய்திருக்கிறார். அதோடு இதற்கு முன்பெல்லாம் ias அதிகாரிகள் மாற்றம் ஆங்கிலத்தில் வெளியாகும். ஆனால் இப்போது முதல் முறையாக தமிழில் மட்டுமே வெளியாகியிருக்கிறது. இது குறித்து பல்வேறு கருத்துகள் வெளியாகி வந்த நிலையில் தற்போது இதன் பின்னணி ரகசியம் குறித்து கோட்டை வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியிருக்கிறது. அது என்னவென்றால், ias அதிகாரிகள் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் என்பதால் இவர்கள் மூலமே தமிழக அரசின் செயல்பாடுகள் குறித்து மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு ரிப்போர்ட் போய் கொண்டிருக்கிறது. உளவுத்துறையை அதை கண்காணிக்குமாறு மத்திய அமைச்சர் amithsha உத்தரவு போட்டுள்ளாராம். குறிப்பாக சமீப காலமாக தமிழ்நாட்டில் பெண்கள் மாணவிகளுக்கான பாலியல் தொந்தரவு, இஸ்லாமிய தீவிரவாதிகளின் நடமாட்டம் உள்ளிட்ட பல விஷயங்கள் ias மற்றும் eps அதிகாரிகள் மூலம் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் திமுக அமைச்சர்களின் ஊழல் விவகாரங்களும் பட்டியல் போட்டு கொடுக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தல் நடக்கும் நேரத்தில் திமுகவை கட்டம் கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டிருந்த amithsha இப்போது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பதினாலு மாதங்கள் இருப்பதால் டெல்லியை அடுத்து தமிழ்நாட்டை கையில் எடுத்துவிட்டார். இதனால் அடுத்தடுத்து பல அமைச்சர்கள் கட்டம் கட்டப்பட்டு கூண்டில் ஏற்றப்பட உள்ளார்களாம். இப்படி டெல்லியை தொடர்ந்து தமிழ்நாட்டை மத்திய அரசு டார்கெட் பண்ணி தொடங்கிவிட்டதால் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார் மு க ஸ்டாலின். அதன் காரணமாகவே தமிழக அரசின் சீக்ரெட் சம்பவங்கள் eps ias அதிகாரிகள் மூலம்தான் அமித்ஷாவுக்கு போய்கொண்டிருக்கிறது என்று அச்சத்தில்தான் திமுகவின் அரசியல் ரகசியங்கள், ஊழல் ரகசியங்கள் எக்காரணம் கொண்டும் டெல்லிக்கு போய்விடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் eps ias அதிகாரிகளை ஒரே இடத்தில் வைக்காமல் அடிக்கடி அவர்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறாராம் ஸ்டாலின். அதிலும் சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க தனக்கு டெல்லியின் பிரஷர் அதிகரிக்கும் என்பதனால்தான் தொடர்ந்து ias அதிகாரிகளை இடமாற்றம் செய்து கொண்டே இருக்கிறாராம். என்றாலும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் நேரடி கண்காணிப்பில் இருந்து தமிழ்நாட்டிற்கு வரும் ias அதிகாரிகள் இங்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் தொடர்ந்து டெல்லிக்கு அனுப்பி வருகிறார்களாம். முக்கியமாக மு க ஸ்டாலின் இப்படி ஒரே இடத்தில் வேலையை செய்ய விடாமல் தங்களை அலக்களிப்பதால் மு க ஸ்டாலின் மீது காண்டாகி இருப்பதோடு இவருக்கு சரியான செக் வைக்க வேண்டும் என்று திமுகவின் ஊழல் ரகசியங்களை மத்திய உளவுத்துறை மூலம் அமித்ஷாவுக்கு தொடர்ந்து அனுப்பி வருகிறார்களாம். இது போன்ற ஆதாரங்களை கையில் வைத்துக் கொண்டுதான் amithsha தமிழ்நாட்டில் அடுத்த கட்ட ஆபரேஷனை நடத்தப் போகிறாராம். இது குறித்த தகவலை சமீபத்தில் மு க ஸ்டாலினிடத்தில் தெரிவித்திருக்கிறார் கனிமொழி. அதன் பிறகுதான் அனைத்து அமைச்சர்களும் எச்சரிக்கையாக இருங்கள், டெல்லி நம்மை குறிவைத்து விட்டது என்று உஷார்படுத்தியிருக்கிறாராம். அடுத்த செய்தி, அதிமுகவில் திடீர் சலசலப்பு, போர்க்கொடி பிடித்த senkottaiyan. அதிமுகவில் தற்போது இரண்டு அணிகளாக செயல்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக கூட்டணி விவகாரத்தில் தொடர்ந்து கலகம் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது மீண்டும் ஒரு கலகம் வெடித்துள்ளது. அதாவது கோவையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் அடிக்கல் நாட்டியதற்காக அவருக்கு நேற்று விவசாய சங்கங்களுடன் சேர்ந்து அதிமுகவினர் ஒரு பாராட்டு விழா நடத்தியுள்ளார்கள். ஆனால் இதை அதிமுகவின் மூத்த தலைவரான senkottaiyan புறக்கணித்திருக்கிறார். இது பெரிய அளவில் பேசுபொருளானது. இந்த நிலையில் அது குறித்து senkottaiyan மீடியாக்களுக்கு அளித்துள்ள ஒரு பேட்டியில், எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்தப் போவதாக சமீபத்தில் அதற்கான குழுவினர் என்னை சந்தித்தார்கள். அதையடுத்து விழா நடத்த இருந்த அன்று அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் அந்த விழாவில் வைக்கப்படவில்லை. இந்த விழாவுக்கான டிஜிட்டல் போர்டுகள் தட்டிகள் வைத்தபோதுதான் அது என் கவனத்திற்கு வந்தது. முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியை பிரதானப்படுத்தியே இந்த விழா நடக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதா மூணு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் வழங்கி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்குவதற்கு அடித்தளமாக இருந்தார். அப்படிப்பட்ட அவரது படமே எடப்பாடிக்கு நடந்த இந்த பாராட்டு விழாவில் வைக்கப்படவில்லை. அப்படியென்றால் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை விட இவர் ஒசத்தியாகிவிட்டாரா என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் senkottaiyan. இதன் மூலம் அதிமுகவிற்குள் பெரிய அளவில் கருத்து மோதல் ஏற்பட்டு வருகிறது. எடப்பாடி டீம், ஜெயலலிதா டீம் என இரண்டு அணிகளாக மீண்டும் பிரிந்து நிற்கிறார்கள். அதனால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது இரண்டு துண்டாக அதிமுக உடையும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி இரட்டை இலை சின்னம் விவகாரம் நீதிமன்றத்தில் நின்று கொண்டிருப்பதால் ஒருவேளை அந்த சின்னம் முடக்கப்பட்டால் அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற சூழலும் தற்போது நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் senkottaiyanஐ சமாதானப்படுத்தும் முயற்சியாக கோவையில் எனக்கு பாராட்டு விழா நடத்தியது விவசாய சங்கங்கள் தான், அதனால் தான் ஜெயலலிதா படங்கள் வைக்கப்படவில்லை. அதோடு இந்த விவகாரத்தை பொதுவெளியில் பேசாமல் கட்சிக்குள்ளேயே பேசியிருக்கலாம். அதை செய்யாமல் வெளிப்படையாக senkottaiyan பேசி சலசலப்பை ஏற்படுத்தி விட்டதாக எடப்பாடியும் ஒரு பதிவு வெளியிட அதுவும் அரசியல் வட்டாரங்களில் இன்னும் பத்தி எரிய தொடங்கியுள்ளது.
நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி மாறியதும் ஜெயிலுக்கு போக போகும் முதல் அமைச்சர் இவர்தான் என்று annamalai வெளியிட்டிருக்கும் தகவல். தமிழ்நாட்டில் உள்ள ias அதிகாரிகள் மூலம் திமுக அமைச்சர்களின் ஊழல் ரிப்போர்ட்டுகள் மத்திய அமைச்சர் amithshaவுக்கு செல்வதால் மாதந்தோறும் ias அதிகாரிகளை mk.stalin இடமாற்றம் செய்து வருவது மற்றும் கோவையில் நேற்று எடப்பாடிக்கு நடந்த பாராட்டு விழாவில் ஜெயலலிதாவின் புகைப்படம் வைக்கப்படவில்லை என்பதற்காக அவர்களுக்கிடையே நடந்து வரும் வார்த்தை மோதல் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.